கர்த்தர் உன் ராஜ்ய பாரத்தை திடப்படுத்துவார், பயப்படாதே. 2 நாளாகமம் 17:5. ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். யூதா கோத்திரத்தார் எல்லாரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது. அன்று ராஜ்யபாரம் என்பது ஒரு ராஜ்யத்தின் ஆளுகையை குறிக்கிறது. அன்றைக்கு ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா தான் இருப்பார். அதனால் அவருடைய ராஜ்யபாரம் மட்டும் திடப்பட்டால் போதும். ஆனால் இயேசு வந்த பிறகு நிலைமையே மாறியது. எல்லோரையும் அவர் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றினார் என்று வேதத்தின் மூலம் அறிகிறோம். இன்று மக்களாட்சியில் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று கோஷங்கள் எழுப்பப்படுவதை நாம் பார்க்கிறோம். எல்லோருக்கும் ராஜ்யத்தின் ஆளுகையில் பங்கு உள்ளது. அதே போல இப்போது கிறிஸ்துவை பின்பற்றுகிற நமக்குள் ராஜ்யபாரம் என்னவென்றால் அது பரலோக ராஜ்யபாரம். அன்று ராஜ்யபாரம் திடப்பட்டது போல இன்று நமக்குள் கிறிஸ்துவின் பரலோக ராஜ்யபாரம் நிலைப்பட வேண்டும். அன்று அவர் திடப்படுத்தியது போலவே இன்றும் திடப்படுத்த வேண்டும். ராஜ்யபாரம் திடப்படாமல் போவதற்கு காரணம் ஒரு ராஜ்யத்தை சுற்றிலும் உள்ள எதிரிகள்தான். எதிரி படைகள் வந்து ராஜ்யத்தையே சீர்குலைத்து போட்டுவிடும். ஆனால் கர்த்தர் கூடவே இருந்தால் எந்த ராஜ்யபாரமும் திடப்படும் என்பதற்கு யோசபாத் ராஜாவின் சரித்திரம் நமக்கு ஒரு பாடமாக உள்ளது. யோசபாத்தின் ராஜ்யபாரம் கர்த்தரால் திடப்படுத்தப்பட்டதற்கு காரணம் அவன் பரலோக தேவனை விசுவாசித்தான். பூலோகத்தில் காணப்பட்ட பொய்யான தெய்வங்களை தனது ராஜ்யத்தில் அவன் தேடவில்லை. இதற்கு முந்தைய வசனங்களிலே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். அவன் பாகால்களை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்த வழிகளில் நடந்து தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கையின்படி நடவாமல் அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். இதுதான் அவன் ராஜ்யபாரம் கர்த்தரால் திடப்படுத்தப்பட்டதற்கான காரணம். பரலோகத்தின் தேவனை விட்டுவிட்டு பாகால் தெய்வத்தை வழிபட்டதனாலேயே இதற்கு முந்தைய ராஜாக்கள் நிலைநிற்கவில்லை. நீங்கள் பரலோக ராஜ்யபாரத்தில் நிலை நின்று திடப்பட முடியாமல் சிரமப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உலகத்தின் எந்த காரியத்திற்கும் மேலாக பரலோகத்தின் தேவனை தேடுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லாம் திடப்படும். பயப்படாதிருங்கள். ஆமென்.